பதிவில் வந்துட்டு பன்னிரெண்டு ராசிக்காரங்கள் எந்தெந்த வளர்க்கும் பொழுது எப்படிப்பட்ட சிறப்பான ஒரு யோகத்தை கொடுக்கும் அப்படிங்கறத பார்க்க இருக்கிறோம் அப்படின்னா அந்த காலத்துல இருந்த முன்னோர்கள் ஆகட்டும் அவங்க வந்து மரத்தை வளர்த்து அதற்குண்டான ஒரு வழிபாட்டை செஞ்சு தான் வந்து அவங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு யோகம் ஒரு பலனாகட்டும் வாழ்க்கையில முன்னேற்றங்கள் இது எல்லாமே வந்து கொடுத்துட்டு இருக்கு ஒரு கன்று வைக்கிறீங்க அப்படின்னா கட்டாயம் அதன்லேருந்து ஒரு வளர்ச்சி தான் நமக்கு வந்து தரும் ஸோ அதனால தான் வந்துட்டு வாழை மரம் எப்படி வாழை வாழையாக தலைத்து வளருதோ அதே போல் நம்மளுடைய வாழ்க்கையிலையும் முன்னேற முன்னேற்றி கொண்டே போக வேண்டும் ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது இருந்து கொண்டே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இந்த மரங்களை வளர்த்து அதன் மூலமா நம்ம வந்து புண்ணியம் தேடிக்கிறதாகட்டும் அதன் வழியாக பலன் தேடிக்கிறதாகட்டும் இது எல்லாமே வந்து செஞ்சிட்ருக்கோம் இது வந்து ஒரு புதுசா வந்த விஷயம் கிடையாது முன்னோர்கள் வந்து வழி வழியாக வந்துட்டு அவங்களுக்கு உண்டான நட்சத்திரத்துக்குரிய மல மரங்களை வந்து நன்று நன் ஸோ நட்டு சோ அந்த மரங்களை நட்டு அதன் வழியாக அவங்க பலன் பெற்ற வகையை பற்றி தான் இப்ப பார்க்க இருக்கிறோம் அடுத்த ராசியாக வரக்கூடிய தனுசு ராசி இந்த தனுசு ராசியிலேயே முதலாவதாக வரக்கூடிய இந்த மூல நட்சத்திரக்காரர்கள் யார் யாரெல்லாம் வந்து மூல நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்களோ நீங்கள் வந்து கட்டாயம் நட்டு வைக்கக்கூடிய மரம் மராமரம் ஸோ இந்த மராமரத்தை ஒன்று செவ்வாய்க்கிழமை அல்லது மூல நட்சத்திர தினத்தன்றோ வந்து நீங்கள் நட்டு வைத்து அதுக்குண்டான ஒரு நீல நிற பட்டு துணியை சுற்றி விட்டு தீபம் ஏற்றி வழிபாடுங்கிறத செய்யணும் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய உடல் ரீதியான பிரச்சனைகள் நோய் நொடியினால் கஷ்டப்படுறீங்க ரொம்ப வருஷமாக மெடிசன் இருக்கிறவங்க ஸோ அல்லது ஆன்மீகம் சார்ந்து பயணம் செஞ்சிட்ருக்குறவங்க ஜோதிடர்களாக இருக்கக்கூடியும் ஜோதிடராக இருந்தாலும் சரி ஸோ இவங்க எல்லாருமே சரி இந்த மராமரத்தை மூல நட்சத்திரத்தன்று பிறந்தவங்க நட்டிங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அதிசயத்தை வந்து உடனடியாக அவங்களுக்கு வந்து தெரிய வந்துடும் அது மட்டும் இல்லை ரொம்ப வருஷமாக வந்து ஒரு மூளை சார்ந்த பாதிப்பு மறதி இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தாலும் சரி இதை வந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் அடுத்தடுத்து மாற்றங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு கொடுக்க ஆரம்பிக்கும் ஸோ இந்த பதிவில் வந்து ரொம்பவே ஒரு அருமையான தகவல் தான் பார்த்தோம் ஸோ பனிரெண்டு காரங்களுக்கும் சரி எந்த மரக்கன்று நட்டால் நமக்கு எந்தெந்த ஒரு முறையான ஒரு பலன் கிடைக்கும் ஒரு முன்னேற்றம் கிடைக்கும் வாழ்க்கையில் மாற்றங்கள் கிடைக்கும் இதெல்லாமே வந்து ஒரு நிலையாக வந்து பார்த்துட்டோம் ஸோ அடுத்த ஆன்மீக பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன் அது வரைக்கும் நன்றி வணக்கம்